ம் நான் உங்க மகன் பயங்கரமாக வேலை செய்கிறது கொண்டு
கஷ்டப்படுறேன்லப்பா. அவன் வந்ததுல இருந்து பாவம் ஊசணும் சோறு கூட சாப்பிட்றான்ல. ஆமா, என்ன அப்படியானா ஈஸியா சொல்லி அப்படியா?
உங்க மகன் சோறு கூட சாப்பிடுறது இல்ல, இந்த மகன் சோறே சாப்பிடுறது இல்ல.
ம் ஆமா, அது நேசம், அது நேசம்ப்பா, அது சோறே சா அவன் சோறு கூட சாப்பிட்றாரு, நீ சோறை திங்கிறது இல்லைப்பா.
எப்படி இருக்கு? உட்காருங்க, உட்காரு உட்காரு. ம் ம்
அப்படி இருக்கு உங்க நிலைமை எப்படி இருக்கு? நான் என்ன செய்ய முடியும்?
நாற்காலி போடக்கூடாது அதிகமா.
அப்ப அங்கிருந்து இங்கே தூக்கணும், இங்க இருந்து அங்கே தூக்கணும். ஒரு அரை அரை மணி நேரம் அதுக்காக தூக்கணும்.
இப்போ இங்கே ஒரு ஐம்பது எல்லாரும் வந்த பிறகு தேவைங்க.
அங்கே சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதனால
பாக்கி வந்துட்டாங்கன்னா கும்பிடுவோம், சாமி கும்பிட்டு போவோம்.
இருக்கு.
அதில் தான் வைக்கணும். இதே அந்த பச்சை வச்சு அதை சேர்த்துக்கிட்டீங்க. என்ன உங்க கணவருக்கு எப்படி கல்வெட்டு கொண்டு வந்திருக்க மத்தியில மையன்? ஆ, உங்களுக்கு பிடிச்சிருக்கா உங்க கணவருக்கு கட்டினது?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ம் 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 கல் பதிக்கணும்.
அதெல்லாம் பிடிக்காம என்னப்பா.
இல்லை புறவாரம் வந்திருக்காப்லையா?
வந்துட்டியா தம்பி?
ஆமாம், மழை பெய்து கொஞ்சம் இது பண்ண வரலே.
கொஞ்சம் அவங்க போயிட்டாரா?
அது பின்பக்கமாக ரொம்ப மாட்டி இது கருப்பில் போயிடுச்சு. அடுத்தது இப்படி கொஞ்சம் இல்லை கருப்பு க கட்டையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சிலிங்க விளக்கு அந்த இடத்துல ரெண்டு பெருசாக இங்கே வச்சுக்கிட்டு இதுக்கு இடையில இடையில கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னா நான் வரும்போது உனக்கு காட்டினேன்.
மச்சான் அவன் போயிட்டான்.
போயிட்டாங்களா? சரி, நம்ம
நீங்க வைங்க ஃபர்ஸ்ட், நீங்களே வைங்க.
கீழே இறங்குங்க.
மண்ணை போடுங்க, மண்ணு கொடுங்க.
குச்சி அந்த குச்சி கொடுடா. டேய் குச்சி
குச்சி ஒண்ணு நிக்கிறதுக்கு ஒரு கீழே ஒரு குச்சி கொடுப்பா.
அண்ணா, அது வேணாம், எல்லாமே இருக்கு.
அவர் போடுறாரு கையில.
அது என்ன குப்பையை கொடுங்க.
இங்கே வா நேசா, லேசா
அந்த குப்பை மண்ணு அள்ளி கையில் கொடு.
ஏய் சின்ன கயிறு இருந்துச்சுப்பா, அதுல இருந்துச்சுப்பா.
தண்ணி கொடுங்க.
அது என்னது? அது குப்பை தானே?
அது டிராவல், இது ஃபுல்லாக போட்டு
மண் மண்
ஆ,
டிராவலுங்க.
ராவல் மண். இந்த இப்ப போட்டு இல்ல அந்த மண்ணு
அது மாதிரி ஃபுல்லாக இது ஃபுல்லாக ரிப்பீர்.
இது இது மூடணும்ல?
ஆமா,
ஆமாம், அந்த அது அந்த மண்ணு
ஆமாம், உரம் போடணும் முதல்ல, நீங்கள் போடுங்க.
குப்பையை போடுப்பா.
குப்பையை கொடுங்க ரெண்டு இதையும்.
ஏய், ஒரு கயிறு எடுத்து கொடுடா கட்டுறதுக்கு.
கயிறு கொடுப்பா. இல்லைங்களா?
தள்ளி அப்படியே அப்படியே ரைட்ல கொண்டு போங்க. அப்படியே அப்படியே கொண்டு போங்க.
அதையும் தூக்குங்க, அதையும் தூக்குங்க.
அந்த இந்த கண்டுக்கெல்லாம் வேணும்ல.
அங்க எல்லா இடத்துலயும் இருக்கு.
எல்லாத்துலையும் தண்ணி வச்சிருக்கு. இதை மட்டும் பிடிங்க.
ஒரு சின்ன கயிறு எடுப்பா, கட்டுப்பா.
டயர் கொடுங்க பாருங்க.
வேற கூட அஜய்
லூசி விட்டு கட்டணும்.
போதும், மற்றதுக்கு வேணுமில்ல என்ன?
எல்லாத்தையும்
எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்கு. எல்லாமே தனித்தனியாக தனியாக வச்சிருக்கு.
ம் இது தூக்கி கொட்டுற மேலே. அவ்வளோ முடிஞ்சு.
அது என்ன மண்ணா?
இது இந்த கிராவல் இதுக்கு மேலே இது விடுங்க விடுங்க.
அடுத்து அடுத்தது போங்க.
இது என்ன சார் அந்த பக்கம் திருப்பி குடிங்க. இப்போ இழுத்து விடு லேசா
இப்படி தண்ணி நிற்கிறது. ஆ அப்படி பண்ணுங்க.
ஆ அந்த மாதிரி அவ்வளோதான்.
ம்
இதே மாதிரி நூல் ரெண்டு எடுங்க. நான் மூணு
இந்த கட்டியை கட்டியன்னு இருக்கும். கட்டியை இந்த கட்டியை கட்டி உள்ளே போடுங்க.
சும்மா ஒரு
அவ்வளோதானே மிச்சம். ஆ தண்ணி விடு, தண்ணி விடு.
தண்ணி மோட்டர் போட்டு சொல்கிறேன்.
தண்ணி எதுப்பா?
ஆ
மோட்டர் போட்டு மோட்டர் போட்டு இங்கே வந்துருமா நமக்கு
மொத்தமா தான் போடணும். அப்ப அங்க வந்துரும்
போடுங்க போய்.
போடு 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 போட போடு, யாராச்சும் சொல்லு.
தண்ணி.
எல்லாத்துக்கும் வரும்.
ஆமா, வச்சுட்டு மொத்தமா போடணும்னு.
இல்ல
இல்லை முதல்ல இதுக்கு தண்ணி விடணும்ல அண்ணன்.
ஆமா,
ஓடி.
எல்லா கண்டையும் நட்டுட்டு போட்டுக்கலாமா? எல்லா கண்டையும் நட்டு விட்டோம்னா
இல்லை இல்லை, ஒரு வாளி பக்கெட்டாக தண்ணி ஊற்றுங்க.
எல்லா கண்டையும் நடுங்க போட்டு விடுவோம்னு சொல்லிட்டாப்ல.
நீங்கள் வரிசை நாலு கண்டு.
ஏய் கம்பு கம்பு எடுத்துட்டு வா. கும்பிடுறோட
அது புரிஞ்சுங்களா? தென்னைக்கு வச்சு தென்னைக்கு என் தம்பி கொண்டாந்து அது ஃபஸ்ட் கொண்டாந்து கொண்டாந்து மூணு வருஷத்துல அங்கே வச்சோம்ல, அது மாதிரி வச்சு அதை கூண்டில் வச்சு ஏற்றி விட்டு
இது வேம்பா?
இந்த பக்கம் இதே மாதிரி மரங்களை பிரித்து நடணும். பிரிச்சு விட்டு பாருங்க, வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் ரெண்டு வருஷத்துல
கீழே போட, கீழே போட.
அப்படி அடியோட பிடிச்சிக்கோங்க.
இங்கே இங்கே
விடுங்க விடுங்க, என்கிட்ட விட்டு என்கிட்ட விட்டுருங்க.
இந்த மாதிரி சரச்சரன்னு போடு போடு. அண்ணன் நடுங்க, உதவுங்க.
கம்பு கொடுங்க. கம்புங்க.
எப்படி இது மம்பி தனியா
உங்க
வைக்கிறது அதோட சேர்த்து கட்டணும்.
போதும் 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 போதும், அப்படியே கட்டுங்க.
ம் அதை கட்டினீங்களா?
கட்டியாச்சு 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 கட்டியாச்சு.
இந்தா இருக்கு, இந்தா கயிறு. இங்க விடுங்க, விடுங்கண்ணே. ம்
வந்துடும். நம்ம வீட்டில் வச்சது நான் நட்டது அதானே. ஆ இது வைக்கணும், பாதை வைக்கணும். அதான் கொடை மாதிரி இப்படி வருது.
வருதே. நான் ரெண்டு நிமிஷம் எங்க வேப்பங்கன்னு
நீங்க நான் வந்து த வைக்கிறேன், நான் வைக்கிறேன் உங்களுக்கு.
ஏய்
ஆ தள்ளிட்டு
இந்த பக்கம் ஒரு
எப்படி பார்த்தீங்களா உங்க மயம் வச்ச மரங்கள் எப்படி சரசரன்னு வருது பார்த்தீங்களா?
ஆமாப்பா,
ஆ, அந்த பக்கம் வைக்காம இருக்காங்க.
சத்தம் போடாம அதை வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படிதான் வந்ததுல இருந்து அந்த வேலையை
ஒட்டி ஒட்டி உண்டுங்க மாப்பிள.
இங்க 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 வாங்க. ம் அமுக்கு அமுக்கு இன்னொரு அமுக்கு.
ஆ அப்படின்னு
அவ்வளோ அவ்வளோ.
மாப்பிள கீழே கட்டியா? யோ யோ அறிவு, யோ கீழே கட்டியா?
கீழே கட்டுங்க, கீழே கட்டுங்க. ஆ, அப்படி கட்டுங்க.
அப்படி கட்டியா? இலைய கிளைய பிடிச்சிக்கிட்டு
லூசா லூசா விடும்.
லூஸாக ரொம்ப ரொம்ப கட்டாதீங்க. அது பெருக்கும்போது அது அது
சும்மா விடுப்பா, அதான் பிடிக்க வேணாம். அதான் ஒரு நம்பி மட்டமாச்சு.
நம்ம இது போகுது இல்லை, இது அப்படியே ஒரு குழாயை நம்ம வயலுக்கு நோண்டி விட்டுருங்க. ரெண்டு அதுக்குள்ள வைக்கக்கூடாது. தரம் முழுக்க வச்சுட்டு உள்ள நம்ம ஏதாவது முன்னாடி இருக்கிறது நம்ம அந்த கழுத்துல அப்படி போட்டு முன்னாடி இருக்கு. மேலே எடுத்து மேலே எடுத்து உள்ள மண்ணு போகும். அது.